அன்பு மழை பொழியணும், அன்பு மழை. ஜெர்மனிக்கு வந்து மறுபடியும் வந்து போக போகிற வெளிநாட்டுக்கு வந்து போகிறதுக்கு வந்து இவ்வளோ பேர் தயாராக இருக்காங்கன்னு பாருங்க. ரைட்டா? ஓகே, ஆள் வலிக்கிறாரா? வந்து நிறைய இடங்களுக்கு வந்து நாங்கள் சுற்றி பார்த்துருந்தோம். நிறைய கலைஞர்களை, அதாவது மூத்த கலைஞர்களை வந்து சந்திச்சு தோடு தான் வந்து வாங்கினது. ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் என்ன பாருங்க. நிறைய நைட் கடைகள் இருக்கு. ஒரு மாதம் எங்களை நம்பி ஐயா வந்தார். உங்களுக்கு வந்து வெயிட்டில் கொஞ்சம் செக் பண்ணணும். வெயிட்டில் கொஞ்சம் செக் பண்ணிட்டு மிச்சம் மிச்ச விஷயங்களை அப்புறம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு காலனி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் நாங்கள் இப்போ கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலையில் வந்து பயணித்து கொண்டிருக்கிறோம். எதுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும், எங்களுடைய ஜேர்மன் ஐயா தங்கவேலு ஐயா இங்கே பாருங்க, இன்றைக்கு வந்து மறுபடியும் கொழும்புக்கு வந்திருக்கார். எல்லாருக்குமே தெரியும், போன மாதம் எட்டாம் தேதி யாழ்ப்பாணம் வந்திருந்தார், ஸ்ரீலங்காவுக்கு வந்திருந்தார். வந்து நிறைய இடங்களுக்கு வந்து நாங்கள் சுற்றி பார்த்துருந்தோம். நிறைய கலைஞர்களை, அதாவது மூத்த கலைஞர்களை வந்து சந்திச்சிருந்தோம். இந்த காத்தவராயங்குத்தா இருக்கட்டும், அதோட தாண்டி எங்களுடைய புரட்சி பாடகர்கள் எல்லாம் நிறைய பேர் வந்து சந்திச்சிருந்தோம். அதோட நிறைய இடங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பயணிச்சிருந்தோம். அப்போ டேட் வந்துட்டு என்ன, ஓ டேட் வந்துட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு வந்து நாளைக்கு காலையில் வந்து நள்ளிரவு நள்ளிரவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளைட் ஜெர்மனிக்கு வந்து மறுபடியும் வந்து போக போகிறார். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு கொழும்புக்கு போய் கணிக்கிறோம். கொழும்புல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயா தனது மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நகை வாங்கணும். அதை தாண்டி கொழும்பு வந்து ஐயா வந்து நிறைய காலமாக வந்து வந்திருக்கார், ஆனால் சுற்றி பார்த்ததில்லை. அப்போ ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு கொழும்பு வந்து இன்றைக்கு சுற்றி காட்டிட்டு அப்படியே நகையெல்லாம் வாங்கிட்டு அங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக ஃபன் பண்ணி போட்டு அப்படியே நாங்கள் இன்றைக்கு ஐயா இரவு தான் வந்து நாங்கள் விடணும். இரவு எத்தனை மணிக்கு?
ரெண்டு மணி
ரெண்டு மணிக்கு என்ன, இரவு ரெண்டு மணிக்கு தான் வந்து ஃப்ளைட் இருக்குது. அப்போ நாங்கள் மூணு மணிக்கு தான் முதலே வந்து ஐயா வந்து விடணும். அப்போ இன்றைக்கு வந்து கொழும்பு வந்து சுற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கு வந்து என்னென்னலாம் நாங்கள் கொழும்புல எல்லாம் வந்து செய்கிறோம்ன்றது தான் இந்த காணொலி வாயில வந்து பார்க்க போகிறீங்க. யாரோ எங்களோட சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொல்லிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இங்கே இருங்கோ, ஆள் இருக்கிறார். சொல்லுங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இது பண்ணுறோம், பரவாயில்லை.
ஃபீல் பண்ணுறீங்க? முப்பது நாள் எப்படி போச்சுன்னு தெரியல என்ன,
போனாலும் இந்த மாதிரி போச்சு. சைக்கிள் ரூம் சுற்றின மாதிரி சுற்றி ஓ
டக்கு டக்குன்னு போச்சு என்ன. நல்ல நிறைய இடங்களுக்கு போனோம், நிறைய பேரை வந்து சந்தித்தோம்.
பார்த்து வந்துட்டாங்க.
கற்கண்டு மாமா, செல்லப்பா, அது பிறகு எங்களோட முல்லைச்சௌரிகள், காத்தவராயங்கூத்து, இப்படி நிறைய இடங்களுக்கு வந்து போயினோம் என்ன.
ஓ
எல்லாரும் வந்து சந்தித்தோம், வடிவாக சாப்பிட்டோம் என்ன, நல்ல நண்டு மீன் நல்ல வடிவாக சாப்பிட்டோம். உண்மையிலேயே ஒரு மறக்க முடியாத மூமெண்ட். எப்படி நாங்கள் எப்படி உங்களை பார்த்துக்கோம்? நாங்கள்
அப்படியே வாங்கிங்க பார்த்தீங்க.
வழியாக கவனிச்சாங்க, செலவு நீங்கள் நானு.
நான் தான்
அப்போ ஐயா வந்து சந்தோஷமாக இன்றைக்கு இரவு வந்து ஜெர்மனுக்கு போகிறோம். என்ன மனுஷி பிள்ளைகளை பார்த்து பார்க்க போகிறீங்களா? எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
எல்லாத்தையும் ஃபீல் பண்ணுறேன். எனக்கு இப்போ கதைக்கெல்லாம் கிடக்குது. நாங்கள் பிறகு
ம் ஐயா கொஞ்சம் இயலாது, இப்போ லைட்டாக கொஞ்சம் ஆளுக்கு சளியும் வர இயலாத கதைக்கெல்லாம் இருக்குது. ஓகே, நாங்கள் இன்றைக்கு பாருங்க இப்போ அதிவேக நெடுஞ்சாலையில் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து ஐயா கொழும்புலாம் வந்து சுற்றி காட்டிட்டு இன்றைக்கு வந்து ஏர்போர்ட்டில் விடணும். அதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. ஓகே, தொடர்ந்து பாருங்க. எங்கே ரபிக்கா இருக்கு?
அதுதான்டாப்பா.
இங்கே வே. ஆமாம், எவ்வளோ வேண்டாம் முன்னுக்கு எந்த
ஆனால் இந்த டைமில் எப்படி இருக்கிற இல்லை இங்கே.
நாய்க்குட்டி வேணும் டவுன் ஒன்று மாற மாற விதத்தை கிளாஸ்
கடவுள் அங்கே வேறுங்க. எவ்வளோ தான் செம க்ரௌட்.
இதுக்கு இல்லை தான்டா.
நான் அந்த பஸ் போகிற பக்கம் போகணுமே. நான் நேரம் அந்த சிவபதாரி இது அங்கே போகணுமே.
ம் ம் ஓகே, நாங்கள் இப்போ நிற்கிறோம் பாருங்க பெட்டா. பெட்டாவில் வந்து இதில் குமர்சல் பேங்கில் வந்து காசு எடுத்துகிட்டு ஓகே ஆட்டோவில் போமா. ஓகே, ஆட்டோவில் வாங்கியா ஆட்டோ.
ஆ கடை
அதில் நகை கடை ஒன்று நிப்பாட்டி விட போவ.
நல்ல கடை. என்ன கடைப்பா?
ஓ
பெரிய கடை. பெரிய கடை.
ஓகே, நாங்கள் இப்போ பேங்கில் காசு எடுத்துகிட்டு இப்போ நகை வந்து வாங்குறதுக்காக வந்து போகிறோம். ஐயா கீழானுடைய ஆட்டோவெல்லாம் போகிறோம். ரைட், போகலாம். ரைட்,
சரியாப்பா.
ஆட்டோவில் போகிறோம் பாருங்க. பெட்டா அப்படி இருக்குன்னு பாருங்க. பெட்டா சும்மா எப்போ பார்த்தாலும் ஒரே நெரிசலாக தான் கிடக்கு. இங்கெல்லாம் பாருங்க ரவுண்டாக போட்டேன். இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் வந்து நிறைய நகை கடையெல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் தோடு பண்ணுறதுக்காண்டி போகிறோம் ஐயாவுக்கு. சரி, நிப்பாடுங்க நிப்பாடுங்க. இன்றைக்கு இந்த கடையெல்லாம் நல்ல ஐயாவுக்கு ஒய்ஃபுக்கு வந்து தோடு பண்ணது. பாவம் தோட பாவம் தோட காட்டுங்கண்ணா. பாருங்க, இந்த தோடு தான் வந்து வாங்கினது. ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் என்ன எவ்வளோ ஒரு பவுனம்?
ஒரு ஒன்று இல்லை.
கா சாரி கா பவுனம். ரைட் ரைட்டு பாருங்க அப்படி கண்டு. ஓகே, என்ன வெளில போகணும். ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபா. பாருங்க தோடு எப்படி கண்டு நல்லா இருக்கு. என்ன இப்போ நிற்கிறோம் பாருங்க, கொழும்பு ஒன் கோல் பேஸுக்கு வந்து இப்போ போய் கொண்டு நிற்கிறோம் பாருங்க. ஐயா கூட்டி கொண்டு பின்னுக்கு ஆக பழைய காடு எல்லாரும் பழைய காடு எல்லாரும் இங்கே ரவுண்டை போட்டு காடு பாருங்க. இதான் வந்து ரவுண்டை போட், பெரிய ரவுண்டை போட் பாருங்க. இப்பவும் வந்து நல்லா தான் இருக்கு. என்ன இங்கே காட்டுங்க, ஜனாதிபதி சேலம் இருக்கு பாருங்க, சேலம் இருக்குது. ஓ, நிறைய போலீஸும் பாதுகாப்பு பண்ணிக்கிறாங்க. என்ன இங்கே பாருங்க, பில்டிங்களை பாருங்க. நான் இப்போ ஒன் கோல் வேஸ்ட் மாலுக்கு வந்து போகிறோம் பாருங்க. இன்றைக்கு ஒரு ஃபன் பண்ணுறோம். ஐயாவை கூட்டி கொண்டு இன்றைக்கு ஒன் கோல் வேஸ்ட் எல்லாம் காட்டி போட்டு அப்படியே இன்றைக்கு இரவுக்கு தான் ஐயா கொண்டே விடுறது. ம் அடுக்க வரைக்கிறான். ஓகே, ஃபைனலாக இப்போ எங்கள் இப்போ ஹோட்டலில் இங்கே தான் வந்து நின்றாங்க. கிரவுண்ட் ஃப்ளாஸா ஹோட்டல் கிரவுண்ட் ஃப்ளாஸான்னு இங்கே தான் நின்னாங்க. ஐயா இப்போ தான் பாருங்க ரெடி ஆகி இப்போ தான் வந்து லக்கேஜ் வந்து ஏற்றுறான் பாருங்க. இப்போ தான் ஏற்றி இப்போ ஆளுக்கு இப்போ ஏர்போர்ட்டுக்கு வந்து போக போகிறோம். இப்போ கட்நாயக்கா ஏர்போர்ட்டுக்கு வந்து இப்போ போக போகிறோம். குயிக்கா குயிக்கா நேரமாச்சு. ஓகே, ஃபைனலாக இப்போ ரூமிலேருந்து கிளம்பியாச்சு.
என்ன?
இரவு பன்னெண்டு மணி. இங்கே பாருங்க டைம் பாருங்க, பன்னெண்டு பதினொன்றாவது. ஐயா சரியாக வந்து பன்னெண்டு அரைக்கு நாங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து விடணும். நித்திரனா பயங்கர நித்திரை. இந்த நேரம் வந்து பயங்கர சோதிக்கிற நேரம், எங்களை பயங்கர சோதிக்கிற நேரம். இப்போ இன்னொரு பத்து நிமிஷத்தில் பக்கத்தில் ஏர்போர்ட் பக்கத்தில் வந்து நாங்கள் ரூம் எடுத்து நின்றபடியாக அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இல்லை பாருங்கள், அந்த அதான் மேலே மேம்பாலம், அந்த ஹைவே இதில் திரும்பினா சரி பக்கத்தில் ஏர்போர்ட். அதனால் எந்த பயமுமே இல்லை. அதனால் வந்து பக்கத்துலேயே வந்து ரூம் எடுத்து நிற்கிறதுக்கான காரணமும் வந்து அதுதான். பாருங்க. ஓகே, பண்டாநாயக்கா சர்வதேச விமான நிலையம் கொழும்பு பக்கத்தில். ஓகே, அதனால் இப்போ வந்து ஏர்போர்ட் வந்து நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். எங்கள் ஐயா நிற்கிறார். இங்கே பாருங்க, இருட்டாக கிடக்கு. ஆ ஓகே, இறங்கிட்டு ஐயா வந்து சேஃபாக நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, பயணத்துக்கு ஏற்றி ஏற்றி விட்டுட்டு சந்தோஷமா நாங்களும் வந்து வீட்டை ரூமில் நின்ற ரூமிலேயே வந்து படியாக படுத்து நிதிர ஒன்று வலிக்கிற வேண்டிய. ஓகே, புறப்பாடு இதில் பாருங்க. நாங்கள் இதுக்கெல்லாம் வந்து போகணும் புறப்பாடு. அதில் பார்த்தீங்கன்னாவே எல்லாருக்கும் தெரியும், அதில் அந்த சமைக்க எல்லாம் வந்து போட்டிருக்கு. அதில் வந்து போகணும். அதில் போ கனரக வாகனங்கள், இலகுற வாகனங்கள், நீ நடுவளவு.
என்ன
ஓகே, இதில் ஸ்கேன் பண்ணுற இடம் இருக்குது பாருங்க. இராணுவ அதிகாரிகள்லாம் எல்லாம் நிற்கிறாங்க.
ரோட்டை
இங்கே பாருங்க. அம்மா என்ன அது, என்னடா இது? இங்கே பாருங்க மக்களே.
எங்களையும் புண்ணாங்க.
அவன் இல்லை இல்லை எடுங்க, அதில் இடைக்கடை நாங்கள் இடைக்க சைட் பண்ணி எடுக்கலாம் நாங்கள். மக்களை இதில் பாருங்க, எவ்வளோ பேர் வந்து இதில் வெளிநாட்டுக்கு வந்து போகிறதுக்கு வந்து எவ்வளோ பேர் தயாராக இருக்காங்கன்னு பாருங்க. இதில் வந்து விடாமே இல்லை. ரெண்டாவது லைனில் நின்று கூட நிறைய பேர் வந்து போகிறாங்க. ஆனால் இடைக்க பார்த்து நிப்பாட்ட ஒரு வாகனங்கள் போக ஓட்டி இடைக்க முன்னுங்கம்மா முன்னுங்க முன்னுங்க இடைக்க ஒரு வாகனம் போக டக்குன்னு அதுக்குள்ள நிப்பாட்டி எடுக்கிற மாதிரி இப்போ டக்குண்ட இந்த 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 இதுக்கோ இதுக்கோ இந்த இதுக்கோ இது நிப்பாட்டு. Right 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 okay. ஆ அப்படித்தான் எங்களோட பார்டர் இருக்குது. சரியான விஷயம் இருக்குது. ஆ ரைட் இல்லை ரைட் ஓகே. ஐயா வாங்க, ஐயா வாங்க. கட்டுநாயக்கா பாருங்க புறப்பாடு. எங்கே வந்து நிற்கிறோம் இன்னைக்கு வந்து நல்ல பிஸியான நேரத்தில் நிற்கிறோம். நிறைய பேர் வந்திருக்காங்க. லக்கேஜ் வாங்க, இங்கே வாங்க நீங்கள். ஐயா வந்து வீல் சேர் அப்படியே பரவாயில்லை, யாரோ ஒரு ஆள் வந்து அப்படியே கூட்டின்னு போவாங்க. மாமா நீ காரை பார்க்கிங் விட்டு நில்லு, அந்த விட்டு வேடு சரியா? ஓகேயா? சப்பாத்து சப்பாத்து இந்த ஊரில் ஆ அதான் அங்கே. ஆ ரைட் ரைட் ரைட். அன்பு மழை ஒழியணும், அன்பு மழை ஒழியணும். சரியா? ஓகே, அப்படி சரி சரி. Right okay right. நான் அடிக்கிறேண்ணே ஐயா, விட்டுட்டு விட்டு அடிக்கிறேன். வா வா இல்லை வா வா. ஓகே ஐயா வா.
இதில் சக்கரை நாற்காலி இந்த உள்ளுக்கு வந்து இங்கே வந்து பதியை கொடுத்துருக்கு. இப்போ உள்ளுக்குள்ள உங்களுக்கு வந்து பதிஞ்சான்னு சொல்லி சொன்னால் ஐயா வந்து அவங்களே வந்து உள்ளுக்கெல்லாம் தள்ளி கூட்டின்னு போய் உள்ள இமிக்ரேஷன் வரைக்கும் எல்லாம் உள்ளுக்கெல்லாம் எல்லா விஷயங்களும் செஞ்சு உள்ளே கொடுவாங்க. அப்படி தான் ஐயா வந்தவர் முதலே. பாருங்கள், இப்போ இங்கே நிற்கிறோம். அப்போ இந்த இடத்துல வந்து உள்ளுக்கு மாமா போய் வந்து உள்ளுக்கு பதிகிறாரு. பதிட்டு வந்தாருன்னு சொல்லி சொன்னால் சரி. பாருங்கள், இவ்வளோ பேர் வந்து வந்து போகிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். வா, பயங்கர க்ரௌட்டாக இருக்குது. உள்ளுக்கு வந்து பாருங்க. என்ன ஓகே ஓகே மாமா, என்னமா? ஆ வெரிண்ணா ஆ ரைட் ரைட் ஓகே. நிறைய நேரமாக உள்ளுக்கு வந்து எல்லாம் வந்து இதில் எல்லாம் வந்து செக் பண்ணி உள்ளுக்கு எல்லாம் பதிஞ்சு அவங்க வருவாங்களாம் உள்ளுக்கு. அதனால் பயப்பட தேவையில்லை. பாருங்க இவ்வளோ பேர் வந்து போகிறாங்கன்னு சொல்லி. இந்த ஏர்போர்ட்ன்றது வந்து ஒரு சாதாரணமான இடம் இல்லை. என்ன நிறைய உள்ளங்கள், உள்ளங்களுடைய உறவுகள், பெரிய இடம் இதுதான், சேர் இடம் இதுதான். அவ்வளோத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு இடம் தான் இந்த என்ன அது உள்ளே வந்துட்டோம். ஆமாம், அவ்வளோ எத்தனை இது போதுன்னு பாருங்க, நான் அப்படியே தள்ளி கொண்டு வாங்க வாங்க. கொஞ்சம் உஷாரா உஷாரா உஷார் பார்த்தாது. நிறைய நாளுக்கு அப்புறமா ஏர்போர்ட்டுக்குள்ளே வாரம். ஓகே, எப்போவுமே வரைக்கும் ஒரே மாதிரியான ஒரு ஃபீல் நல்லா இருக்கும். ஹலோ, என்ன கொஞ்சம் உஷாரானாங்க என்ன?
ஒன்று இல்லை, ஒன்று
ஒரு மாதம் எப்படி போச்சுன்னு தெரியல. என்ன என்ன
போன பக்கம் தெரியல.
<laughs>
ஒரு மாதம்
என்ன
ஒரு மாதம் எங்கே என்ன என்ன போனோன்னு தெரியல.
ம் ஒரு மாதம் ஐயா ரெண்டு எங்களோட ஒரு மாதம் வந்து எப்படி போனோன்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்து ஓகே. ஏர்போர்ட் வரைக்கும் கொஞ்சம் மெமர்ஸாக தான் இருக்குது. எங்களோட ஒரு மாதம் எங்களை நம்பி ஐயா வந்தார். ஒரு மாதம் ஐயா வந்து நல்ல வடிவா குழந்த மாதிரி ஆளை பார்த்து இப்போ வந்து ஆளை ஏர்போர்ட்டுக்குள்ளே இப்போ அனுப்புகிறோம். நல்லா இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
இங்கே பாருங்க, உள்ளுக்கு பாருங்க. அப்பா இதில் வந்து இப்போ உள்ளுக்கு வந்து வெயிட்டில் கொஞ்சம் செக் பண்ணணும். வெயிட்டில் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு மிச்சம் மிச்ச விஷயங்களை அப்புறம் நிறைய பேர் அந்த வீல் சேரில் போகிறது இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய பேர் வந்து அந்த வயசு போனாக்கள் இப்போ வந்து செய்வாங்க. இதில் வந்து வெயிட் பண்ணுறோம். இதில் வந்து எங்களை வந்து கூப்பிடுவாங்க. என்ன சொல்ல வர முடியாது,
நல்ல வந்து வந்துட்டேன். ஒரு பிரச்சனை முறை பொருளை
பிரச்சனை இல்லை. திருப்பி திருப்பி அங்கே ஊருக்கு போகிறீர்கள். என்ன என்ன சொல்றீர்கள்?
நான் எடுப்பேன் தெளிவோம்.
அடுப்பீங்களே, கதைப்பீங்களா எங்களோட?
ஓ கதை கதைப்பேன், எல்லாம் கதைப்பேன்.
ஆ சரி.
நல்ல மாதிரி என்னை கவனிச்சிய நன்றி.
ஆ மிஸ் பண்ணீங்களே.
ஓ மிஸ் பண்ண.
சரி, ஓகே. ரைட்டா? ஓகே, சரி, ஓகே, வாங்க. ஆ ஓகே, ஐயா வந்து ஒரு வீல் சேர் வந்து பிடிச்சி விட்டாச்சு. இப்போ அவங்களே வந்து எல்லாம் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஆ ஓகே. ஆள் வலிக்கிறாரா? இந்தாங்க ஐயா, உங்களோட ஒய்ஃப். சரியா?
ஹலோ,
மோ மோமது மோமது வைங்க. ஆ ரைட்.
நான் பண்ணிட்டேன். ஏர்போர்ட் ஏர்போர்ட் ஏர்போர்ட்.
உள்ள போத சோதனை சாவடி. ஆ ஓகே, ஐயா விட்டுட்டு இப்போ நாங்கள் வந்து வெளியில் போகிறோம். நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு ஐம்பது ஆச்சு. என்ன பன்னெண்டு ஐம்பது ஆச்சு. அதில் ஐயா வந்து வீல் சேர்னுடைய நாங்கள் வந்து இந்த பயமே இல்லை. அவர் வந்து எல்லாம் எல்லாம் வந்து உள்ளுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஒரு அஞ்சு டாலர் கொடுத்தாங்க. அவங்களே எல்லாம் வந்து கூட்டிகிட்டு உள்ளுக்கு வந்து பிளைன் ஏற்றி விடுறதுலேருந்து எல்லாமே வந்து அவங்களே பார்ப்பாங்க. அதனால் எந்த ஒரு பயமும் இல்லை. நல்லபடியாக போனார், சந்தோஷமாக. ஒரு மாத காலம் வந்து இப்படி போச்சுன்னு தெரியல, எங்களுடைய வந்து நின்றுருந்தார். என்ன அப்படியே நாங்களும் வந்து வெளிக்கிட போகிறோம். என்ன நாங்களும் மாமா மா மாமா கடி மோடி. ஓகே, நாங்களும் வந்து வெளிக்கிட போகிறோம். வெளியில் வந்துட்டோம். அப்படியே வெளிக்கிட்டு ரூமில் போய் படுத்துட்டு மார்னிங் வெளிக்கிட வேண்டியா திருப்பி. ஓகே, இங்கே பாருங்க, இப்போ எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்க.